டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இந்த காணொலியில மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முன்னதாக இரண்டு சுற்று வடகிழக்கு பருவமழை நிறைவு பெற்றிருக்கு. முதல் சுற்றுல சென்னையும் இரண்டாம் சுற்றுல டெல்டாவும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு பெற்றது. இரண்டாம் சுற்றுல ராமேஸ்வரம் பகுதியில அதீத மழைப்பொழிவும் பதிவானது. இந்த நிலையில மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் துவங்க இருக்கிறது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கி டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எவ்வாறு அமை அமையும், வானிலை அமைப்பு எவ்வாறு இருக்கு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வலுவடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி தென்மேற்கு வங்கக்கடலுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு இந்த சலனம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரை அருகே வந்து ஒரு புயல் சின்னமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அதே இடத்தில் டெல்டா கடற்கரை மற்றும் வட இலங்கை கடலோர பகுதிகளில் கிட்டத்தட்ட முப்பது முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகுதான் இது வந்து கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வாக்குல தான் கரையை கடக்கும். கரையை கடக்கும் இடத்தை பற்றி தற்போதே வந்து பேசுவது அப்படிங்கிறது மிக முன்னதாக இருக்கும். ஏன்னா தாழ்வு பகுதியே இருபத்தி நான்கு மணி நேரத்துல தான் உருவாகுது. ஆனால் கரையை கடப்பதற்கு சாதகமான சூழல் உள்ள பகுதினா புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது கடலோ கடலோர பகுதியை ஒட்டி வந்துதான் இது புயல் சின்னமாகவே மாறுது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறுது. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் ஒரே இடத்துல நிலை கொள்ளுது எனும்போது இது ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாத மழை தரும் நிகழ்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு மழை தரும் நிகழ்வாக மழை கொடுக்கக்கூடிய சலனமாக அமையும் எதிர்பார்க்கப்படுது. மழை எப்போது துவங்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல தீவிரமாக இருக்கும், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு பரவலாக மழையை கொடுக்க இருக்கிறது. ஆனா நாட்கள் மாறுபடும் ஒவ்வொரு பகுதிக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நவம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை முதல் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வரையிலான கடலோர பகுதிகள், வடகடலோரம், டெல்டா மற்றும் தென்கடலோர பகுதிகளின் ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பரவலாக பதிவாகும். வடகடலோர மாவட்டமான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் மிதமான மழையாக துவங்கி ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். இந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு தான் பதிவாகும், பரவலாக மழை பதிவாகாது. ஆனால் தமிழகத்தில் தற்போது நிலவக்கூடிய அந்த பனிப்பொழிவு குறைந்து ஒரு மழை வானிலையை இந்த மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இருபத்தி மூன்றாம் தேதி மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மிதமான மழையாக துவங்கும். அதன் பிறகு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை அல்லது இரவு முதல் இந்த சலனத்தில் இருந்து மழைப்பொழிவு துவங்கும். கனமழை பொழிவாக துவங்கி படிப்படியாக மழை தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மிதமானது முதல் சற்றே கனமழை, ஓரிரு இடங்கள்ல கனமழை. இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை முதல் மழை தீவிரமடைந்து கனமழையாக கொடுக்கக்கூடும். இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய மூன்று நாட்கள் டெல்டா மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை பதிவானால் அதை அதீத கனமழை என்போம். அந்த அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள்ல. இருபத்தொன்பது, முப்பது ஆகிய தேதிகள்ல மிக கனமழை வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாகும். கனமழை என்பது டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்குமே டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள்ல குறுகிய நேரத்துல அதீத மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் டெல்டா மாவட்டங்கள்ல தெரிகிறது. இது டெல்டா மாவட்டங்களுக்கான மழை எதிர்பார்ப்பு. கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி மூன்று மிதமான மழையாக துவங்கி இருபத்தி ஆறு முதல் இருபத்தெட்டு, முப்பது வரைக்கும் கன மிக கனமழையும், அந்த இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறுகிய நேரத்துல ஒரு அதீத மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்ததாக வடகடலோர மாவட்டங்கள் பற்றி பார்ப்போம். வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் இந்த சலனத்தில் இருந்து மழை துவங்கும். நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மிதமான மழை, இருபத்தி ஆறு காலை முதல் இந்த தாழ்வு மண்டலத்திலிருந்து மழை பெய்ய துவங்கி இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள்ல பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல இருபது சென்டிமீட்டருக்கு மேல் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வடகடலோர மாவட்டங்கள்ல. வடகடலோர மாவட்டங்கள்லையும் நவம்பர் டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நீடித்து மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் வருவோம். ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதலே கனமழை பதிவாக துவங்கும். நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் அவ்வப்போது கனமழை என தொடர்ந்து மழைப்பொழிவு அப்படிங்கிறது நீடிக்கும். பிற மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், பிறகு வந்து நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் போன்ற கொங்கு மண்டலம் மேற்கு மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல. அப்போ மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மழைக்கு வந்து காத்திருக்கணும். அடுத்ததாக தென் மாவட்டங்களுக்கு வருவோம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற தென்கடலோர மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மிதமான மழை பதிவாகும். இருபத்தி ஐந்து இரவு, இருபத்தி ஆறு இரண்டு நாட்கள் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு மீண்டும் வந்து தென் கடலோர மாவட்டங்கள்ல மழை சற்று குறையும். இருபத்தி எட்டாம் தேதி இரவு முதல் தென்கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகள்ல பரவலாக மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். தெற்கு உள் மாவட்டங்கள், அதாவது மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, பிறகு டிசம்பர் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த சுற்றுலா மழை இருக்கு. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகள்ல மாநிலம் முழுவதும் கனமழை இருக்கும். அதற்கு முன்னதாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகள்ல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனம் டெல்டா கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்வதன் காரணமா டெல்டா மாவட்டங்கள்ல சற்று அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து தெரி தெளிவான ஒரு விரிவான அறிக்கை அப்படிங்கிறது வர வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் வெளியிடப்படும். நாளை தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது. நாளை மறுநாள் இந்த சலனம் குறித்து மேலும் விரிவான அறிக்கை வெளியிடப்படும். ஒவ்வொரு நாளும் இரண்டு அறிக்கைகள் வழங்கப்படும். நிகழ்வுகள் நெருங்கும் போது நிகழ்நேர அறிக்கைகளும் வழங்கப்படும். தொடர்ந்து அறிக்கைகளை பார்த்து வாருங்கள். இந்த புயல் சின்னத்தை பொறுத்த வரைக்கும் காற்று பாதிப்பு கிடையாது. மழை தரும் நிகழ்வு நாகை முதல் சென்னை வரையிலான மாவட்டங்களில் குறுகிய காலத்துல பெருமழை பொழிவை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு நிகழ்வு. கடல் சார்ந்த அலைவுகளும் சாதகமா இருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக பதிவு செய்து வருகிறோம். கடலோர மாவட்டங்கள்ல, குறிப்பாக சென்னை முதல் நாகை வரையிலான கடலோர மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு பதிவாகும். இயல்புக்கு அதீத மழைப்பொழிவு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல பதிவாகும் என்பதை இந்த நிகழ்வு மழை தரும் நிகழ்வாக இருக்கிறது. குறுகிய நேரத்தில் அதீத மழை தரும் நிகழ்வாக இருக்கு. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. தற்போதைய நிலவரப்படி தற்போது எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை என்னன்னா, விவசாயிகள் விவசாயிகள் வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். தங்களது வயல்களில் குறுகிய நேரத்தில் மழைப்பொழிவு அதிகமாக பதிவானால் வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல பொதுமக்கள் தாங்கள் இருக்கக்கூடிய தங்களது வீடு இருக்கக்கூடிய பகுதியில ஒரு குறுகிய நேரத்துல ஒரு பலத்த பலத்த மழை, தீவிர மழை பதிவாகும் போது தண்ணீர் தேங்காமல் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா, வடிகால்கள் சரியாக இருக்கா என்பதை உறுதி செய்து கொண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள தங்களது பகுதிகளில் வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். இது மட்டுமே தற்போதைய நிலையில தேவையான முன்னெச்சரிக்கை. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உரமிடுதல் பணிகளை சற்று தள்ளி வைக்கலாம். குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் எல்லாம் கடந்த நாட்களாக இடைவெளி நாட்களாக இருக்கு. அதனால உரமிடுதல் பணிகளை இனி மேற்கொள்ள வேண்டாம். இந்த சுற்றுமழை முடிவடைந்து டிசம்பர் முதல் வாரத்துல உரமிடுதல் பணிகளை பார்த்துக் கொள்ளலாம். மற்றபடி வடக்கு உள் மாவட்டங்கள், குறிப்பாக கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மணிலா, நிலக்கடலை போன்றவையெல்லாம் விதைப்பு நேரமாக இருக்கு. இந்த விதைப்பு பணிகளையும் குளிர்கால பயிர்கள் விதைப்பவர்களும் இந்த விதைப்பு பணிகளை இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நிறைவு பெற்ற பிறகு விதைப்பு பணிகளை தொடங்கலாம். களை கட்டுப்பாடு பணிகள் தற்போதே டெல்டா மாவட்டங்களில் தண்ணீர் வடியாத சூழல் தான். இந்த சூழல்ல முடிந்த வரைக்கும் நீங்க தேவையான வேளாண்மை பணிகளை மட்டுமே மேற்கொள்ளுங்கள். உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு போன்ற பணிகளை எல்லாம் சற்று ஒத்தி வைப்பது நல்லது. இந்த சுற்று மழைப்பொழிவு நிறைவு பெறட்டும். டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்திலிருந்து தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். அதே போல இந்திய வானிலை மையம் டெல்டா மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்படுவார்கள். ரெட் அலர்ட் கொடுக்கப்படும் போது அதற்கான விளக்கமும் நமது அறிக்கையிலிருந்து வழங்கப்படும். தற்போதைய நிலையில மழைக்கு தேவையான முன்னேற்பாடுகள் அச்சமின்றி எடுப்பது நல்லது. மேலும் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் மழை துவங்கினாலே அது ஒரு பெரிய கேள்விகளும் அழைப்புகளும் வந்துட்டே இருக்கு. பள்ளி கல்லூரி விடுமுறையை பொறுத்த மட்டில் மாவட்ட ஆட்சியர்கள் தான் இதுல முடிவெடுக்கணும். அது அந்த அப்படி பார்க்கும்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதாவது நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், பிறகு அதை ஒட்டியிருக்கக்கூடிய கடலூர், மயிலா கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள், இதை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், வேலூர், ராணிப்பேட்டையெல்லாம் நவம்பர் இருபத்தி ஆறு துவங்கி டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்குமே ஒரு நீண்ட நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மாவட்ட ஆட்சியர்கள் எடுக்கும் முடிவு, அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. என்கிட்ட வந்து விடுமுறை பற்றி கேட்காதீங்க. ஆனா மழைப்பொழிவு தீவிரமடைய இருப்பதனால், பருவமழை தீவிரமடைந்து மழையை கொடுக்க இருப்பதனால் வரக்கூடிய அடுத்த வாரத்துல நீண்ட நாட்கள் பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நிறைய மாவட்டங்கள்லையும் விடுமுறை எதிர்பார்க்கலாம். இந்த சுற்று பருவமழை தீவிரமடைந்து தமிழகம் முழுவதுமே நல்ல மழை கொடுக்கும். குறிப்பாக டெல்டா வடகடலோர மாவட்டங்கள் அலர்ட் மோட்ல இருக்கணும். நன்றி.